ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சோந்தி எப்படி கலர் கலராக தன்னோட நிறத்தை மாத்துதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
முதல்ல பச்சோந்தியோட கண்ணை பாருங்க. ஒரு கண் ஒரு பக்கமும் இன்னொரு கண் இன்னொரு பக்கமும் பார்க்கும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அது ஒரே நேரத்தில் தான் முன்னாடி வர இரையையும் பின்னாடி வர எதிரியையும் பார்க்க முடியும். அதோட பார்வை முந்நூற்றி அறுபது டிகிரி ரொட்டேட் ஆகும். இந்த உலகத்தில் இந்த மாதிரி சுதந்திரமான கண்ணு வேற எந்த உயிருக்கும் இல்லை. இது ஒரு பயாலஜிக்கல் சூப்பர் பவர்.
பச்சோந்தியோட தோலுக்கடியில iridophores அப்படின்னு சொல்ற சிறப்பு செல்கள் இருக்கும். அதுக்குள்ள குவானின்னு சொல்ற கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன நானோ கிறிஸ்டல்ஸ், அதாவது சின்ன சின்ன படிகங்கள் அடுக்கடுக்கா இருக்கும். பச்சோந்திக்கு கோபம் வந்தாலோ இல்ல வெப்பம் அதிகமானாலோ அது தன்னோட தோல்ல இருக்கிற தசைகளை இறுக்கி இந்த படிகங்களுக்கு இடையில இருக்கிற இடைவெளியை மாத்தும்.
இந்த இடைவெளி மாறுறப்போ அதை மேலே விழும் சூரிய ஒளி வேற வேற அலைநீளங்களில் பிரதிபலிக்கும். இடைவெளி கொஞ்சம் அதிகமானா சிகப்பு, கொஞ்சம் குறைஞ்சா நீலம்னு புது புது கலர்கள் உருவாகும். இதுக்கு பேர் தான் கட்டமைப்பு நிறமாற்றம், அதாவது ஸ்ட்ரக்சரல் கலரேஷன்னும்பாங்க. இது ஒரு கேமரா லென்ஸ் மாதிரி ஒளியை வச்சு கலரையே மாத்துற ஒரு சயின்டிஃபிக் மிராக்கிள்.
இதுல அது இருக்கிற இடத்தோட கலர்ல வர்றதுக்கு முக்கிய காரணம் உயிர் காத்துக்கிறதுக்கு, அதாவது சர்வைவல் பர்பஸ்க்காக தான். சுத்தி இருக்கிற சூழலுக்கு ஒத்த நிறத்தை அதோட மூளை முடிவெடுத்து அந்த கிறிஸ்டல் அமைப்பை பயன்படுத்தி உருவாக்குது. அதாவது இது தன்னோட உள்ளுணர்வுகளுக்காகவும் உயிர் பிழைக்கிறதுக்காகவும் ஒளியை வைத்து பண்ற ஒரு அசாத்தியமான தந்திரம்.